Vijay அண்ணா சொன்னார்ல, உங்க அண்ணன் உசிலம்பட்டி vijay, நான் சொல்றேன், ஸ்கேட்டிங் கியூன்
தலைவர் விஜயின் மாநாட்டு வசனத்தை கூறி இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு விளம்பரம் தேடும் பள்ளி நிர்வாகம். தலைவர் vijay அவர்களின் பேச்சையும் அவரது நகர்வுகளையும் அனைவரும் உற்று நோக்கி வருகின்றனர். கரூர் துயரமான நிகழ்வை தொடர்ந்து தலைவர் vijay அவர்கள் கட்சியின் அடுத்த கட்ட செயல்பாடுகள் குறித்து மௌனம் காத்து வருகிறார். எந்த அறிவிப்பையும் அதற்கு பின் அவர் வெளியிடவில்லை. இருப்பினும் மக்களும் பிற அரசியல் கட்சிகளும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி தொடர்ந்து கருத்துக்களை தெரிவித்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் தலைவர் vijay அவர்களின் மாநாட்டு வசனத்தை பேசி தங்கள் பள்ளிக்கு விளம்பரம் தேடியுள்ளது ஒரு பள்ளி நிர்வாகம்.
திருமங்கலம் vijay, திருப்பரங்குன்றம் vijay.
மதுரையில் இயங்கி வரும் பிரபல இன்டர்நேஷனல் ஸ்கூல் தான் கியூன் மீரா. இந்த பள்ளியில் மிக சிறந்த முறையில் விளையாட்டுகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது என்ற உத்தரவாதத்தை கொடுக்கும் விதமாக அந்த பள்ளியின் பொறுப்பாளர் ஒருவர் விஜயின் மாநாட்டு வசனத்தை பேசியிருந்தார். அவர் பேசியிருப்பதாவது, vijayanna சொன்னாரல்ல, உசிலம்பட்டி vijay, திருமங்கலம் vijay, திருப்பரங்குன்றம் vijay. இப்ப நான் சொல்றேன்,
Skating queen Meera, handball queen Meera.
Basketball Queen Meera, throwball Queen Meera, silambam Queen Meera, karate Queen Meera, swimming Queen Meera, table tennis Queen Meera. இப்படி எந்த கேம் எடுத்தாலும் கியூன் மீரா தான் பெஸ்ட். நம்ம குழந்தைங்க ஒரு ஸ்போர்ட்ஸ்ல மட்டும் இல்ல, இருக்கிற எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் சிறப்பா இருப்பாங்க என்று தளபதியின் வசனத்தை எடுத்துக்காட்டாய் பேசியிருந்தார். தலைவர் விஜயின் ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு அசைவுகளும் தற்போது ட்ரெண்டாகி வருகிறது.